போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. Kalyanamalai.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம். இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? நடுவரின் தொடக்க உரை.
கல்யாண மாலையின் தஞ்சாவூர் படப்பிடிப்புக்காக பெருந்திரளாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய தஞ்சை மண்வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, சன் தொலைக்காட்சியில் கால் நூற்றாண்டாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சன் தொலைக்காட்சியின் நிர்வாகத்தினர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தன்னுடைய புன்னகை பூத்த முகத்தால் வரன் தேடுபவர்கள் உள்ளத்திலே நம்பிக்கையை வளர்க்கின்ற பெருமைக்குரிய Kalyanamalai மோகன் அவர்களே, தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் ஊருக்கு ஏற்ற மாதிரி தலைப்பு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது Kalyanamalai திருமதி மீரா நாகராஜன் அவர்கள்தான்.
சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பல்லவர் காலத்தில் சிம்ம விஷ்ணு என்கிற ஒரு அரசன் சோழ நாட்டை ஜெயிச்சானாம். அதை பற்றி வேலூர் பாளையம் செப்பேடுன்னு ஒரு செப்பேட்டில் குறிப்பு இருக்குது, ரொம்ப பழசு அது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, கவேரன் எனும் ராஜ ரிஷியின் மகளான காவேரியை மாலையாகவும் செந்நெல் கழனிகள் செங்கரும்பு வயல்கள் ஆகியவற்றை ஆடையாகவும் குலைவாழை கமுகு தோட்டம் போன்றவற்றை மேகலையாகவும் கொண்ட திருமகள் சோழ நாடு என்று சொல்லப்படுகிறது. வைஷ்ணவ திருத்தலங்கள் 108ல் 40 திருத்தலங்கள் இருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டம். தன் செய் குளிர்ந்த வயல்கள் இருக்கிற ஊர் அப்படின்றதுனால தஞ்சைன்னு வந்திருக்கலாம். தஞ்சாரைன்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்காம். தஞ்சாவூர் கோட்டைன்னு அதுக்கு அர்த்தம். ஆவூர் சோழர்கள் வந்து ஆண்ட ஊர், அதனால் இது தஞ்சாவூர் என்று அர்த்தம். எல்லாத்தையும் விட பசி என்று வருகிறவர்கள் தஞ்சம் புகுகிற ஊர் தஞ்சாவூர். ஊருக்கே சோறு போடுகிற உன்னதமான ஊர் தஞ்சாவூர். என்னென்ன பெருமைகள் இருக்கு தஞ்சைக்கு. பெருவுடையார் கோயில் ஒன்று போதாதா? பக்கத்தில் இருக்கிற கல்லணை போதாதா? 1000 ஆண்டுகளை கடந்து நிற்கிற ஒரு சின்னம் இருக்கிறதென்றால் நம்ம ஊர் கோயில் தானையா. ஏர் வளரும் தஞ்சை ராஜராஜேஸ்வரத்தில் பேர் வளர மன்னும் பெருவுடையான் என்று தஞ்சை பெருவுடையாருக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஏர் வளர மன்னும் ராஜராஜேஸ்வரம் இது அத்தனை பெரிய ஊர். இது மட்டும் இல்லைங்க, எங்கே போனாலும் தஞ்சை கலைப்பொருட்கள் எப்போதும் தமிழகத்தின் அடையாளமாக தரப்படுகின்றன. தஞ்சாவூர் பெயிண்டிங், தஞ்சாவூர் தட்டு எல்லாம். இதை விட முக்கியம் தஞ்சாவூர் பொம்மை. ஆண்கள் எல்லாம் அப்படியே தான் இருப்பாங்க. இந்த பக்கம் சாய்வா, இந்த பக்கம் சாய்வா, அப்புறம் நடுவில் நின்றுக்குவா. ஆண்களுக்கு அறிவுரை சொல்லுவதற்காகவே படைக்கப்பட்டது தஞ்சாவூர் பொம்மைன்னு நான் நினைக்கிறேன்.
மனித நாகரிகத்தின் முதல் அடையாளம் விவசாயம். 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தானியங்களை சேகரிக்க ஆரம்பித்தார்கள். வேட்டையாடி விலங்குகளை தின்று வாழ்ந்தவர்கள் இயற்கையில் இருந்த காய் கனிகளை எடுத்து உண்ண ஆரம்பித்த பிறகு தானியங்களை சேகரிக்க ஆரம்பித்தார்கள். குறைந்தபட்சம் 11,500 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் விவசாயம் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறான். எனக்கு என்னவோ அப்படி கற்றவர்களில் மூத்தவர்கள் தஞ்சைக்காரர்களாக இருக்குமோ என்ற எண்ணம் இருக்கிறது. 2000 வருஷம் முன்னாடி உழவு என்று ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அந்த வேளாண்மைக்கு அர்த்தம் என்ன? விவசாயம் இல்லை. அதுக்கு அர்த்தம் மற்றவர்களுக்கு ஈகை செய்வது, உதவி செய்வதுன்னு அர்த்தம். வேளாண்மையினாலே மற்றவர்க்காக உழைப்பது என்று அர்த்தம். இது மாதிரி நிறைய உங்க ஊரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். பெருமை மிக்க தஞ்சை நகரில் பட்டிமன்றம் நடத்துவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். Kalyanamalai என்கிற அமைப்பு கம்பீரமாக இங்கே வந்து நிற்கிறது. கால் நூற்றாண்டை கடந்த பிறகு உழுவார் உலகத்துக்கு ஆணி என்று விவசாயியை நோக்கி Kalyanamalai யும் சன் தொலைக்காட்சியும் வந்திருக்கிறது என்றார். உங்களையெல்லாம் பார்க்க பெருமையாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மேடையில் இருப்பவர்கள் மிக பெருமிதத்தோடு இருக்கிறோம். எங்கோ ஒரு உழவன் ஒரு கழனியில மழை வெயில் என்று பார்க்காமல், பகல் இரவு என்று பார்க்காமல், புயல் என்று பார்க்காமல், சுடும் வெயில் என்று பார்க்காமல் ஓடி ஓடி உழைத்து மண்வெட்டியோடு மாய்ந்ததால் தான் இந்த சாதம் வந்தது என்று என்றைக்கு சமூகம் நினைக்கிறதோ அன்றைக்குத்தான் விவசாயம் தலை நிமிர்ந்து நிற்கும். இன்றைக்கு இந்த இடத்துல இதை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழகத்தை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் ஒரு அரண்மனை மீதம் இருக்கிற ஊர் தஞ்சாவூர். அரண்மனை முக்கியம் அல்ல, அதற்குள் இருக்கிற சரஸ்வதி மகால் நூலகம் இருக்கிறதே, உலகின் உன்னதமான பழைய நூலகங்களுள் அதுவும் ஒன்று. இந்த ஊர்ல ஒரு பட்டிமன்றம்.
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
Kalyanamalai.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது.
ரொம்ப வித்தியாசமான தலைப்பு. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? பசுமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு உழுது உன் சுந்தர். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுது உன் என்கிற சொல்ல முன்னாடி போட்டிருக்காரு பாருங்க. அதற்கே இந்த சின்ன தம்பிக்கு 1000 கோடி வணக்கங்களை செலுத்தலாம். ரொம்ப இளைஞர். அவரை பற்றி ஒரு காணொளி வந்தது. பல ஆயிரம் லட்சம் கிலோமீட்டர் சுத்தி விவசாயத்தை பற்றி யோசிச்சிருக்கிறார். நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். நல்லா படிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். படிக்காம வரல, படிச்சுட்டு வந்திருக்கிறார். எவ்வளோ ஆச்சரியம் இல்லை! எத்தனை தொழில் இருக்குங்க, அத்தனையும் விட்டுட்டு விவசாயம் பண்ணுவேன், மண்ணை நோக்கி போவேன் என்று பார்க்கிற இந்த சின்ன பிள்ளையை வாழ்த்தலாம், பாராட்டலாம். புதுச்சேரிக்காரர். அவரோட பசுமைதான் பேசுறதுக்கு தான்யாஸ் தினேஷ். அவர் எங்க ஊருக்காரருங்க, மீனாட்சிப்பட்டினத்திலிருந்து வந்திருக்கிறார். அவரும் நல்லா படித்தவர். விவசாயம் பசுமையாக இருக்கிறதுன்றாரு. ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க, நாங்கள் நிறைய முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை நான் சொல்லினா சரியா இருக்காது, வேற யார் சொன்னாலும் சரியா இருக்காது. இந்த ரெண்டு விவசாயிகளும் பசுமையாக இருக்கிறது என்று அவருக்கு பேசுறதுலேயே ஏதோ ஒரு பசுமை இருக்கிறது. அந்த அணிக்கு நிறைவு பேச்சாளர், மிகச்சிறந்த பேச்சாளர், மேடையில் பல வருஷம் இருக்கிறாங்க. எங்க தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களின் அன்பிற்கு பாத்திரமானவர் ரேவதி சுப்புலட்சுமி மேடம் அவர்கள். ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க இந்த அணிக்கு நான் தான் இவங்க சார்பில் பேசுகிறேன், எங்கள் குடும்பமும் விவசாய குடும்பம், தூத்துக்குடிக்காரங்க நாங்கள் அப்படின்னு வந்து தைரியமாக நிற்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இல்லைங்க, விவசாயிகள் முகமும் வாடி இருக்கு, மனசும் வாடி இருக்கு. பயிர் செழிக்கிற மாதிரி அவன் வாழ்க்கை செழிக்கலைங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இயற்கை நலவாழ்வியல் அறக்கட்டளையை வைத்து தேனியிலிருந்து திரு செல்வகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்.
செல்வகுமார் அவர்கள் சொல்றாரு, இல்லைங்க சின்ன புள்ள, அவங்க வயதுல கம்மியானவங்க, நான் வாழ்க்கையில அனுபவப்பட்டவன், நானும் பல இடங்களுக்கு போறேன் வர்றேன், ஆனா வாடித்தாங்க இருக்கு, சும்மா வாய்ப்பேச்சு பேசலாம், உண்மை அது அல்ல என்று சொல்ல அவர் வந்திருக்கிறார். இது எல்லாத்துக்கும் மேல இந்த நிகழ்ச்சிக்கு முதற் காரணம், நிறைவு காரணம்னு ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அது நம்ம செந்தில் சார் தான். தலைவர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர் கூட்டமைப்பு. எவ்வளோ தைரியம் இருந்தா Kalyanamalai இங்க வாங்க, தஞ்சை மண் உங்களை வரவேற்கிறதுன்னு கூட்டிட்டு வந்து இத்தனை கூட்டத்தை இவர் கூட்டியிருப்பார். எவ்வளோ பெரிய விஷயம். இங்க வந்திருக்கிற பெரியவங்க, சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து ஐயா வாண்டையார் ஐயா வரைக்கும் அவ்வளவு பெரியவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்கன்றதே இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய பெருமை. அவ்வளவு பெருமைக்குரியவர். இந்த மண்ணில் பல பகுதிகளை ஆண்டு அனுபவிக்கிற பெரும் குடும்பம் அவர். அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருன்னா விவசாயத்தை பத்தி பேசுறதுனால தான். இது எல்லாத்துக்கும் மேல நிறைவாக பேசுவதற்கு திருமதி பாரதி பாஸ்கர் அவர். பேச்சுலகம் எழுத்துலகம் இரண்டிலும் பிரகாசிக்கிற உச்ச நட்சத்திரம் திருமதி பாரதி பாஸ்கர் அவர். ஏறக்குறைய 2000வது ஆண்டிலிருந்து சன் தொலைக்காட்சியில தொடர்ந்து பேசுகிறார். தொடர்ந்து ஐயாவோட அணியில இருக்கிறார். தமிழிலும் பேச தெரியும், ஆங்கிலத்திலும் பேச முடியும்னா பாரதி பாஸ்கர் அவர்கள்தான். 6 அறிஞர்கள் இதோ உங்கள் முன்னால். இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது என்று சொல்ல வருகிறார் தம்பி உழுதுன் சுந்தர் அவர்கள். அவரை உங்கள் சார்பில் அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாகத்தான் இருக்கிறது. நம்பிக்கையோடு பேச வருகிறார் உழுதுவுன் சுந்தர் அடுத்த வாரம்.
ஒரு விவசாயிக்கு ஒரு பசுமைன்றது அவனோட வாழ்க்கையில மட்டும்தான், குடும்ப வாழ்க்கைன்றது. அப்போ இன்னைக்கு நான் விவசாயம் பண்ணதால மட்டுமே என்ன ஒரு பொண்ணு வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க. அவங்க என்கிட்ட கேட்டது ஒன்னே ஒன்று தான், கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணுவியா, இதோட்டு ஓடிட மாட்டேன்ல.
விவசாயம்ன்றது அதுக்காகவே ஒரு பொண்ணு விரும்பி கல்யாணம் பண்ணுதுன்னா எவ்வளவு அந்த பொண்ணை பாராட்டணும் இல்லை?
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.